அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ கிளிப்பில் நம்ம பார்க்க போகிறது வந்து +2 வேதியியலில் தொகுதி 2ல் வந்து யூனிட் 13, ஓகேங்களா, கரிம நைட்ரஜன் சேர்மங்கள். யூனிட் 13ல் வந்து ஆர்கானிக் நைட்ரஜன் காம்பவுண்ட்ஸ் அப்படிங்கிற லெசனில் வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் ஆஃப் நைட்ரோ அரீன்ஸ், நைட்ரோ அரீன்களை தயாரித்தல் பார்ப்போம். சரிங்களா? ப்ரிப்பரேஷன் ஆஃப் அந்த டாபிக்ஸ் வந்து எதுக்குள்ள வருதுன்னா preparation of nitroarenes, அது எக்ஸாம்பிள் நைட்ரோபென்சின். சரிங்களா? Preparation of nitroarenes, okay, nitro அரீன்களை தயாரித்தல், நைட்ரோ அரீன்களை தயாரித்தல். சரியா? இப்போ இதில் நம்ம புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தா நைட்ரோ பென்சின் தயாரித்தல் கொடுத்துருக்கு. அப்போ வந்து ப்ரிப்பரேஷன் ஆஃப் நைட்ரோ பென்சின் அப்படின்னு கூட சொல்லலாம். ப்ரிப்பரேஷன் ஆஃப் நைட்ரோ பென்சின், அப்புறம் வந்து டைநைட்ரோ பென்சின், அதோட டெரிவேட்டிவ்ஸ். ஓகே, சரியா? நைட்ரோ பென்சின் ஃபஸ்ட்டு ஒன்று. இதில் வந்து டைரக்ட் நைட்ரேஷன் ரியாக்ஷன், அப்புறம் இன்டைரக்ட் நைட்ரேஷன் ரியாக்ஷன். சரியா? நேரடி நைட்ரோ ஏற்றவினை, மறைமுக நைட்ரோ ஏற்றவினை அப்படின்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம டைரக்ட் நைட்ரோ, டைரக்ட் என்னது nitration reaction, அதாவது வந்து நேரடி நைட்ரோ ஏற்ற வினை. அதுக்கு பேர் என்னது? நேரடி நைட்ரோ ஏற்ற வினை அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? நைட்ரோ ஏற்ற வினை நமக்கு ஏற்கனவே தெரியும். நைட்ரோ ஏற்ற வினையை வந்து நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தா நைட்ரோ ஏற்ற கலவை அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கேன். நைட்ரேட்டிங் மிக்சர் நான் இருக்கா? நைட்ரேட்டிங் மிக்சர்னா என்ன இதெல்லாம் சேர்ந்தது அணிலினுடைய நைட்ரோ ஏற்ற வினையை நம்ம பார்த்தோம். போன வீடியோ கிளிப் நான் போட்டிருக்கேன். அதாவது நைட்ரோ ஏற்ற கலவை நைட்ரேட்டிங் மிக்சர் அப்படின்னா என்னது அப்படின்னு பார்த்தா, நைட்ரேட்டிங் மிக்சர் அப்படின்னா கான் HNO3யும் ப்ளஸ் கான் H2SO4 சேர்ந்தது தான் என்னது? நைட்ரோ ஏற்ற கலவை அப்படின்னு. இது பேர் என்னது? நைட்ரோ ஏற்ற கலவை. அதாவது வந்து அடர் HNO3யும் அடர் H2SO4 கந்தக அமிலமும் சேர்ந்தது பேர் தான் நைட்ரோ ஏற்ற கலவை, நைட்ரேட்டிங் மிக்சர். இதுதான் இந்த ரியாக்ஷனை கேரி அவுட் பண்ணுது. எவ்வளோ டெம்பரேச்சர் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா 330 கெல்வின்னு நம்ம என்ன செய்யணும், மெயின்டைன் பண்ணால் நமக்கு நைட்ரோ பென்சின் கிடைக்கும். ப்ரிப்பரேஷன் ஆஃப் நைட்ரோ பென்சின் இப்போ எழுதி பார்ப்போமா? இந்த நைட்ரோ பென்சின் இன்னொரு பேர் வந்து oil of mirbane, oil of mirbane அப்படின்னு பேர். ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 மார்க்கில் மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்கலாம். அதாவது வந்து ஆயில் ஆஃப் மிர்பேன், சரியா? மிர்பேன் எண்ணெய், மிர்பேன் எண்ணெய் அப்படின்னு பேர். சரிங்களா? மிர்பேன் எண்ணெய், ஆயில் ஆஃப் மிர்பேன். சரி, இப்போ நம்ம எழுதி பார்ப்போம் ஆயில் ஆஃப் மிர்பேன். இதில் என்ன ரியாக்ஷன் நடக்குன்னா electrophilic substitution reaction. Electrophilic substitution reaction. Electrophile NO2+ produce ஆகும். இதில் என்ன ப்ரொடியூஸ் ஆகும்? NO2+ electrophile. சரியா? எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன், அதாவது எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை. சரிங்களா? எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை. சரிங்களா? எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை நடக்கும். சரி, இப்போ நம்ம பென்சினை எடுத்து நைட்ரோஏற்றம் பண்ண போகிறோம். பென்சின். சரிங்களா? இது எதை ப்ரொடியூஸ் பண்ணுது? NO2+. இதெல்லாம் அடர் HNO3யும் அப்புறம் என்னது அடர் H2SO4 சேர்ந்து நமக்கு இந்த மாதிரி NO2+ produce பண்ணும். அந்த NO2+ நேராக என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா நைட்ரோ பென்சின் கிடைக்கும். We get NO2 nitro benzene. இது பேர் என்னது? மிர்பேன் எண்ணெய். மிர்பேன் எண்ணெய் 1 மார்க். சரிங்களா? மிர்பேன் ஆயில், நைட்ரோ பென்சின். என்னது? Nitro benzene. அப்போ NO2 குரூப்பை என்ன செய்யுது? அதில் போய் உட்காந்துரும். சரிங்களா? இது வந்து NO2+ produce பண்ணுது. எப்படிங்கிறத நான் வந்து அனிலினுடைய நைட்ரேஷன் ரியாக்ஷன் சொல்லியிருப்பேன். ஓகே, இப்போ அடுத்து என்னதுன்னா இந்த நைட்ரோ பென்சினை நான் நைட்ரேஷன் பண்ண போகிறேன். என்ன கிடைக்கும்னு நினைக்கிறியோ? மெட்டா டைநைட்ரோ பென்சின் கிடைக்கும். அப்படி தானே? எதனால? இது மெட்டா டைரக்டிங் குரூப். அதை எழுதி பார்த்தோமா? மெட்டா டைரக்டிங் குரூப்னா நமக்கு என்ன கிடைக்கும்? டைரக்ட் நைட்ரேஷன். சரியா? இப்போ நான் இதை வந்து ஃபர்தராக நைட்ரேஷன் பண்ணுறோம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து NO2. சரிங்களா? இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தா அதே மாதிரியே கான் HNO3 and Khan H2SO4 போட்ட உடனே மெட்டா இடத்துக்கு என்ன செய்வோம்? NO2+ போய் உட்காந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா மெட்டா டைநைட்ரோ பென்சின். என்ன கிடைக்கும்? மெட்டா டைநைட்ரோ பென்சின். சரிங்களா? இது பேர் வந்து மெட்டா டைநைட்ரோ பென்சின் கிடைக்கும். சரி, இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா எனக்கு பாரா டைநைட்ரோ பென்சின் வேணும். அப்போ என்ன பண்ணலாம்? அதாவது பென்சினை எடுத்து நைட்ரேஷன் பண்ணால் நைட்ரோ பென்சின் கிடைக்குது. அதை ஃபர்தராக நைட்ரேஷன் பண்ணும்போது மெட்டா டைநைட்ரோ பென்சின் தான் கிடைக்குது. ஏன்னா இது மெட்டா டைரக்டிங் குரூப், NO2 வந்து மெட்டா டைரக்டிங் குரூப். நமக்கு ஏற்கனவே தெரியும் அனிலினில் நைட்ரேஷன் பண்ணிருக்கோம். அதில் என்ன கிடைக்கும்? ஆர்த்தோ கிடைக்கும், பாரா கிடைக்கும். அப்போ பாரா டைநைட்ரோ பென்சின் வேணும்னா நம்ம என்ன செய்யலாம்? பாரா டைநைட்ரோ பென்சின் வேணும்னா நம்ம அனிலின் இல்லை நைட்ரோ பாரா நைட்ரோ அனிலின் எடுத்து பண்ணிக்கலாம். அது வந்து மறைமுக முறையை நமக்கு கொடுத்துருக்காங்க புத்தகத்தில். சரியா? அது வந்து இன்டைரக்ட் மெத்தட். அதை பார்த்துருமா? அப்போ இது வந்து நேரடி நைட்ரோ ஏற்ற வினையில வந்து நம்ம வந்து benzene to nitro benzene, nitro benzene to meta dinitro benzene வந்து பார்த்தாச்சு. நம்ம மறைமுக முறையில் பார்க்க போகிறோம். சரிங்களா?
மறைமுக முறையில் எப்படி நம்ம வந்து நைட்ரேஷன் ரியாக்ஷன் நடத்துறது, நமக்கு தேவையான ப்ராடக்ட் பாரா நைட்ரோ டைநைட்ரோ பென்சினை நம்ம எப்படி பெறுறது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ பாருங்க, இன்டைரக்ட் மறைமுக நைட்ரோ ஏற்றமை திஸ் அதாவது indirect nitration reaction. அதாவது this method is adapted only for the preparation of para dinitrobenzene. Okay, this method adapted is adapted only used, சரியா? Adapted used only for the preparation of என்னது? For the <clears throat> preparation of what? Para dinitrobenzene. Okay, preparation of para dinitrobenzene. இப்போ எனக்கு வந்து பாரா டைநைட்ரோ பென்சின் வேணும்னா நான் என்ன செய்யலாம்? இந்த மெத்தடை நான் ப்ரிப்பேர் பண்ணலாம். சரியா? பாரா டைநைட்ரோ பென்சின். சரியா? சரி, எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ indirect nitration reaction para dinitro benzene நமக்கு வந்து தெரியும். அனிலினை வந்து நம்ம நைட்ரேஷன் பண்ணுங்க, என்ன கிடைக்கும்? We get con HNO3 and con H2SO4 என்ன கிடைக்கும் நமக்கு தெரியும். இது வந்து ஆர்த்தோ பாரா டைரக்டிங் குரூப். ஸோ ரெண்டும் ப்ராடக்ட்டும் கிடைக்கும். நம்ம பாரா நைட்ரோ அனிலின் எடுத்துக்குவோம். சரிங்களா? இது என்னது? பாரா நைட்ரோ அனிலின். இதை தான் நான் என்ன எதுவும் மாற்ற போகிறேன்? பாரா டைநைட்ரோ பென்சினாக மாற்றணும். டயசோடைசேஷன் ரியாக்ஷன் கேரி பண்ணுறோம். என்ன ரியாக்ஷனு? டயசோடைசேஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது டயசோ ஆக்கல். இந்த வினைக்கு பேர் என்னது? டயசோ ஆக்கல் வினை. ஒன்றும் இல்லைப்பா, டயசோ ஆக்கல் வினையில் என்ன அப்படின்னு பார்த்தா எது யூஸ் பண்ணலாம் டயசோ ஆக்கல் வினையில் அப்படின்னு பார்த்தா NaNO2 sodium nitrate மற்றும் HCl இது யூஸ் பண்ணலாம் டயசோ ஆக்கல் வினையில். சரியா? டைசோ குரூப் வந்துடும் நமக்கு. சரியா? அப்படி இல்லைன்னா NaNO2 புத்தகத்தில், சரியா, ஹைட்ரஜன் ஃப்ளூரோபோரேட்ஸ், அது வந்து ஹைட்ரஜன் குளோரைடு, இது என்னது? ஹைட்ரஜன் ஃப்ளூரோபோரேட். சரியா? சரி, இதனால நம்ம யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து நம்ம புக்கில் வந்து HPF4 தான் கொடுத்துருக்கு. சரியா? இது ஆக்சுவலாக எப்படி நடக்குன்னு நாங்கள் பாருங்கள். இந்த சைடில் எங்கே எழுதிப்பா, எங்கே எழுதலாம்? இந்த இங்கே என்ன எழுதி காட்டும். சரியா? இப்போ NaNO2வும் HPF4, இது பேர் என்னது? ஹைட்ரஜன் ஃப்ளூரோபோரேட் அதாவது ஹைட்ரஜன் டெட்ராஃப்ளூரோபோரேட் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை வந்து நைட்ரஸ் ஆசிட் ஃபார்ம் ஆகுது, HNO2 form ஆகும். ஆக்சுவலாக இது எப்படி எழுதணும்?
ஹோனோன்னு எழுதிக்கணும். சரிங்களா? ஹோனோன்னு எழுதிட்டு இந்த ஹோனோ தான் முதல்ல நினச்ச ரியாக்ட் பண்ண போகுது. அப்போ PF4 மைனஸாக இருக்கும், Na ப்ளஸ்ஸாக இருக்கும், வெளியே நின்றுட்டு இருக்கும். சரியா? அப்போ இதில் எழுதுவோமா? இந்த ஹோனாவை கொண்டு போய் அப்படியே எழுதுங்க. O double bond N OH. இந்த ஹோனோ நான் எப்படி எழுதலாமா? அந்த ஹோனோ எப்படி எழுதுறேன்? இந்த ஹோனோ சரியா? நைட்ரஸ் ஆசிட். இது பேர் என்னது? இந்த ரெண்டும் சேர்ந்து நைட்ரஸ் ஆசிட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். HCl எடுத்துக்கிட்டாலும் எதை தான் ப்ரொடியூஸ் பண்ணுவோம்? நைட்ரஸ் ஆசிட். சரியா? ப்ளஸ் மைனஸ் இப்படி நிற்கும். சரிங்களா? அப்போ நைட்ரஸ் ஆசிட்டை தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. நைட்ரஸ் ஆசிட் வந்து இப்படி எழுதிக்கோங்க. எழுதி ஏன்னா இப்படி எழுதணும்னா இங்கே என்ன வெளியே போகுது? H2 வெளியே போகுது, வாட்டர் வெளியே போகுது. சரியா? அப்போ என்ன கிடைக்கும்? N double bond N OH. ஏற்கனவே Na plus வெளியே நிற்கிதா? அப்போ Na plus OH சேர்ந்தா என்னதா? NaOH form ஆயிரும். சரிங்களா? மீதி என்ன இருக்கு? PF4 அதில் போய் சேர்ந்துடும். அப்போ எழுதுங்க, எப்படி எழுதுவியோ அப்படின்னு பார்த்தா, அதாவது ஏற்கனவே என் என் இந்த ரெண்டு என்னு சேர்ந்தா என் டபுள் பாண்ட் என், அதான் புக்கில் வந்து N2 அப்படின்னு போட்டிருப்பாங்க. நான் N2 அப்புறம் PF4 minus N2 plus PF4 minus இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். சரிங்களா? இது பேர் என்ன அப்படின்னு பார்த்தா பாரா நைட்ரோ. சரியா? இதுக்கு பேர் வந்து, அதாவது இதை பொறுத்து நோட்டு இருக்கு. ஆனால் பாரா நைட்ரோ டயசோ ஃப்ளூரோபோரேட், டயசோ ஃப்ளூரோபோரேட் அப்படின்னு பாரா நைட்ரோ. N2னா டயசோ, N2னா என்னது? N2 தான் நம்ம டயசோ அப்படின்னு சொல்கிறோம். டயசோ ஃப்ளூரோ, சரிங்களா, போரேட், ஃப்ளூரோபோரேட். இப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தா, ஃபர்தராக சோடியம் நைட்ரேட்டோட நம்ம வந்து ரியாக்ட் பண்ணும்போது, NaNO2ஓட நம்ம ரியாக்ட் பண்ணும்போதும், அப்போ இந்த நைட்ரஸ் ஆசிட் தான் இங்கே என்னது நமக்கு வந்து NH2 போய் ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறது நமக்கு முக்கியமாக தெரியும். சரியா? அப்போ நைட்ரஸ் ஆசிட் ரொம்ப முக்கியமானதுன்னா இந்த ப்ராசஸ் தான் காப்பர் கேட்டலிஸ்ட் இதான் அந்த ரியாக்ஷனை கேரி அவுட் பண்ணுது. NaNO2 copper catalyst போட்ட உடனே இந்த ரியாக்ஷன் எப்படி நடக்குன்னா N2 வெளியே போயிடும். சரிங்களா? N2 வெளியே போயிட்டு தென் என்ன செய்யும்? இந்த NO2 குரூப்பை அப்படி போய் அதில் போய் சேர்ந்துடும். N2 வெளியே போயிடும், NO2 group அப்படி போய் சேர்ந்துடும். தென் என்னது? சோடியம் ஃப்ளூரைன்னு ஃபார்ம் ஆகும். அப்போ இங்கே எழுதி காட்டட்டா? அதாவது Na வந்து ஒரு ஃப்ளூரினோடு சேர்ந்து NaF, அப்புறம் NO2 group, N2 வெளியே போகிறதுனால NO2 group போய் அதில் போய் அட்டாச் ஆயிரும். மீதி என்ன இருக்கும்? BF4ல ஒரு ஃப்ளூரின் போயிட்டுனா BF3 இருக்கும். இந்த ரியாக்ஷன் எழுதுவோமா? அப்போது அந்த N2 BF4ஐ விட்டுருங்க, NO2 போய் இங்கே உட்கார்ற மாதிரி பாருங்க. சரியா? அப்போ NO2 உட்கார்ந்துருது, ஏற்கனவே NO2 எனக்கு இருக்கு. அடிஷனல் ப்ராடக்ட் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அடிஷனல் ப்ராடக்ட் என்னது? NaF. சரியா? NaF ஒரு ப்ராடக்ட்டு. அப்புறம் என்னது? BF3 plus BF3 boron trifluoride. அப்போ நமக்கு கிடைச்சது என்ன அப்படின்னு பார்த்தா பாரா டைநைட்ரோ பென்சின் நமக்கு கிடைச்சிட்டா.
பாரா டைநைட்ரோ பென்சின் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சோம், அது கிடச்சிட்டு. ஸோ அப்போ வந்து இது வந்து மறைமுக, சரியா? இது வந்து மறைமுக நைட்ரோ ஏற்ற வினை அப்படின்னு பேர். அதாவது வந்து நம்ம வந்து அனிலீனை வந்து நம்ம நைட்ரோ ஏற்றம் பண்ணால் நமக்கு பாரா ப்ராடக்ட்டும் ஆர்த்தோ ப்ராடக்ட்டும் கிடைக்கும். நமக்கு தேவை பாரா டைநைட்ரோ பென்சின். பாரா நைட்ரோ அனிலினை எடுத்து டைசோ ஆக்கல் வினை நடத்தும். டைசோ ஆக்கல் வினை நடத்தும் போது நம்ம டைசோனியம் சால்ட்டாக மாறும். அதை நம்ம காப்பர் கேட்டலிஸ்ட் சோடியம் நைட்ரேட்டை ட்ரீட் பண்ணி நம்ம என்னவா மாற்றலாம்? பாரா டைநைட்ரோ பென்சினாக மாற்றலாம். அனதர் மெத்தட் இருக்கு. இந்த மறைமுக நைட்ரோ ஏற்ற வினையில வந்து ஆக்சிடைசிங் ஏஜென்ட்டை யூஸ் பண்ணி நம்ம எழுதலாம், நம்ம இந்த ரியாக்ஷனை கேரி அவுட் பண்ணலாம். எப்படி அப்படிங்கிறத பார்த்துக்கணும், சரிங்களா? என்னது ஆக்சிடைசிங் ஏஜென்ட் அப்படின்னு பார்த்தா என்னென்ன இருக்குது? உன் புத்தகத்தில் ஒரு மூணு கொடுத்துருக்கு ஆக்சிடைசிங் ஏஜென்ட். பாரா டைஅமினோ பென்சின் எடுத்துக்க போகிறோம். என்ன எடுத்துக்க போகிறோம்? ஆக்சிடேஷன். ஆக்சிடேஷன் மெத்தடில் நம்ம என்ன செய்யலாம்? ப்ரிப்பரேஷன் ஆஃப் என்னது? Preparation of para di nitrobenzene. சரியா? உனக்கு என்ன ஸ்டார்டிங் காம்பவுண்ட் அப்படின்னு பார்த்தா பாரா டைஅமினோ, சரியா? டைஅமினோ பென்சின் எடுத்துக்கோ. பாரா டைஅமினோ பென்சின், சரியா? இதை எடுத்து கேட்டலிஸ்ட் கொடுத்துருக்காங்க புத்தகத்தில். கேரஸ் அமிலம், இது வால்யூம் 1ல நமக்கு இருக்கு. கேரஸ் அமிலம்னா H2SO4 sulphuric அமிலம் கேள்விப்பட்டிருப்பியோ. இது வந்து SO5 formula, கேரஸ் அமிலம் அப்படின்னு பேர். இன்னொன்று என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா அசிட்டிக் ஆசிட் தெரியுமா? CH3COOH. இதில் அந்த ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஃப்ளூரின் சேர்த்துறோம், ஒரு ஆக்சிஜனை கூட சேர்த்துறோம், சரிங்களா? இதுக்கு பேர் என்ன? ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். என்னது? ட்ரைஃப்ளூரோ பெராக்சி அசிட்டிக் ஆசிட், அப்படிதானே? அது வந்து ட்ரை ஃப்ளூரோ அப்புறம் என்னது? பெராக்சி, சரியா? பெராக்சி அசிட்டிக் ஆசிட், சரியா? இதோட ஃபார்முலா என்னது? CF3 அப்புறம் என்னது? COOOH, சரியா? COOOH. இது பேர் என்னது? ட்ரைஃப்ளூரோ பெராக்சி அசிட்டிக் ஆசிட் அப்படின்னு பேர், சரியா? அடுத்து என்னதுன்னு பார்த்தா per sulphuric acid. Per sulphuric acid இது ஒன்று கொடுத்துருக்காங்க. பெர் சல்ஃபூரிக் ஆசிட் அதாவது H2S2O8. H2SO4 கேள்விப்பட்டிருப்பியோ? நம்ம எது கேள்விப்பட்டிருப்போம்? Sulphuric acid H2SO4. இதில் வந்து இதை மட்டும் டைமர் ஆக்கிடுங்க, H2S2O8. இப்போ தான் இது பெர் சல்ஃபூரிக் ஆசிட் அப்படின்னு பேர், சரியா? அப்போ முதல்ல எடுத்தது வந்து கேரஸ் அமிலம், சல்ஃபூரிக் ஆசிட்ல ஒரு ஆக்சிஜனை மட்டும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? சேர்த்துருக்கோம், சரிங்களா? ரெண்டாவது எடுத்தது வந்து trifluoro acetic peroxy acetic acid. மூணாவது எடுத்தது வந்து சல்ஃபூரிக் ஆசிட்ல பெர் சரியா? SO4 என்ன செய்யலாம்? கூடுதலாக சேர்த்துருக்கோம். H2S2O8 அப்படிதானே? SO4 மட்டும் S2O8ஆக மாற்றிருக்கோன்னா அவன் பேர் சல்ஃபரிக் ஆசிட். இது ஆக்சிடேஷனை கேரி அவுட் பண்ணுவோம். இது டைரெக்டாக அமினோ குரூப் என்னவா மாற்றிடும்? NO2 குரூப்பாக மாற்றிடும். சரிதான்? அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் ப்ராடக்ட் எழுதுங்க பாருங்க. அமினோ குரூப்பை NO2 குரூப்பாக மாற்றினா NO2 அப்புறம் என்னது NO2. இது பாரா டைநைட்ரோ பென்சின். இது பேர் என்னது? Para dinitro benzene. Okay, so இந்த மாதிரி நம்ம வந்து நைட்ரோ ஆல்கேன்கள் அப்போ அதனுடைய சப்ஸ்டியூன்ட்ஸ் வச்சு பாரா டைநைட்ரோ பென்சினும் பார்த்தோம். சரிங்களா? இந்த வீடியோ கிளிப்பில் அப்போ வந்து இதில் வந்து டைரக்ட் நைட்ரேஷன் ரியாக்ஷன், அப்புறம் என்னது இன்டைரக்ட் நைட்ரேஷன் ரியாக்ஷன் பார்த்தோம். இது எப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், இதெல்லாம் வந்து மனப்பாடமாக நம்ம என்ன செய்யணும், இதனுடைய மாலிகுலர் ஃபார்முலான்னு தெரியணும். H2SO5, H2S2O8 volume 1ல் இருக்குது, பி பிளாக் எலமெண்ட்ஸில் இருக்குது. சரியா? பி பிளாக் எலமெண்ட்ஸ் செகண்டில் இதனுடைய ஸ்ட்ரக்சர்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதை அப்புறம் பார்ப்போம் நம்ம. அப்போ இந்த வீடியோ கிளிப்பை வந்து நீங்கள் நன்கு என்ன செய்யணும், பயன்படுத்தி கொள்ளணும். எப்படி எழுதி பார்க்கணும், இதனுடைய ஃபார்முலாஸ்லாம் நம்ம எழுதி பார்த்தா தான் வரும். சரிங்களா? ஸோ இதை நன்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி.